மதச்சார்பற்ற அரசு என்றால் அரசு மதங்களிலிருந்து விலகி நிற்க வேண்டும். ஆனால் குடிமக்களுக்கு மத உரிமை உண்டு. எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றுகிற உரிமை, எந்த ஒரு மதத்துக்கும் மாறுகிற உரிமை, எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றாமல் இருக்கிற உரிமை, இவ்வளவு உண்டு குடிமக்களுக்கு. ஆனால் அரசு சகல மதங்களிலிருந்து விலகி நிற்க வேண்டும். எல்லா மதங்களையும் சமமாக பாவிக்கிறதுங்கிறது போல ஒரு பெரிய ஏமாற்று வித்தை வேறு இருக்க முடியாது. எல்லாத்தையும் சமமாக பாவிக்கிறோம்னு சொல்லி கடைசியில் பார்த்தீங்கன்னா சோகால்டு இந்து மதத்தை தான் கடைசியாக பாவிப்பாங்க, அதைத்தான் பின்பற்றுவாங்க. அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எங்கே இருக்கிறது மதச்சார்பற்ற அரசு? நான்லாம் கனவுலையும் நினச்சி பார்க்கல. ஒருவேளை எழுச்சி தமிழில் நினச்சி பார்த்தாரோ என்னவோ. என்னன்னா, ஒரு சாமியார், ஒரு மடாதிபதி இந்த நாட்டின் மிகப்பெரிய மாநிலமாகிய உத்தரப்பிரதேசத்துக்கு முதல்வராக வருவார் என்று நினைச்சே பார்க்கல. எப்படி ஆச்சு? இதுக்கு பேர் மதச்சார்பற்ற அரசாயா? நான் என்ன நினைக்கிறேன், ஒரு மடாதிபதி முதலமைச்சர் ஆகலாம்னா ஒரு மடத்துக்கு ஒரு கம்யூனிஸ்ட் தலைவராக முடியுமா? அல்லது நம்ம எழுச்சி தமிழர் தலைவராக முடியுமா? இல்லை நாங்கள்லாம் ஒத்துவராக முடியாதுன்னா ஒரு பாஜக காரையாவது ஆக்க முடியுமா? இல்லை காங்கிரஸ் காரையாவது ஆக்குவீங்களா? அதை மட்டும் தெளிவாக சாதி அடிப்படையில் வச்சிருக்கீங்க. அனைத்து இந்துக்களும் வாரீர் ஒன்றுபடுவீர். ஆனால் சங்கர மடத்துக்கு மட்டும் அந்த ஜாதி தான், ஐயங்கார் கூட வர முடியாது. ஆனால் ஒரு மடாதிபதி, ஒரு சாமியார் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராகலாம், ஆகிவிட்டார். என்ன மதச்சார்பற்ற அரசு இருக்கு? அரசியல் சாசனத்தில் தான் இருக்கு அந்த எழுத்து. நடைமுறையிலே அவர் உட்காந்து என்ன பண்றாருன்னா பூரா பூஜை புனஸ்காரம் பண்ணி கடைசியாக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை பண்ணாரு. இந்த ஆண்டு தீபாவளியை அரசே கொண்டாடும். விஷயம் முடிஞ்சு வச்சு. அதுவும் உலக சாதனை, வேர்ல்டு ரெக்கார்டு. பல்லாயிரம் தீபங்களை ஏற்றி அயோத்தியில அரசு செலவுல. இதே போல ரம்ஜான் கொண்டாடுவாரா? இதே போல கிறிஸ்துமஸ் கொண்டாடுவாரா? இல்ல. அப்படி என்றால் இந்த மத சார்பற்ற அரசு என்பது எந்த அளவுக்கு புறந்தள்ளப்படுகிறது என்பதை தயவு செய்து நினைச்சு பாருங்க. அதே போல நம்முடைய அரசியல் சாசனம் குடிமக்களுக்கு சம உரிமை அப்படிங்குது. சம உரிமைனா எப்படி? எந்த மதத்தை பின்பற்றினாலும், எந்த சாதி எனப்பட்டாலும், எந்த இனம் எனப்பட்டாலும், எந்த வர்க்கம் எனப்பட்டாலும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா தானே மிக அடிப்படையான ஒரு அம்சம். ஆனால் இந்த நாட்டில் என்னென்ன கூத்துலாம் நடக்குது?
முத்தலாக்குக்கு ஒரு சட்டம் என்னன்னு கேட்டால், முஸ்லீம் பெண்கள் படுகிற அவதியை பார்த்து எனக்கு அப்படியே இரத்த கண்ணீர் வருகிறது என்கிறார் நம்முடைய பிரதமர். மூன்று தலாக் சொல்லப்பட்ட முஸ்லீம் பெண்கள் பற்றி உங்களுக்கு இரத்த கண்ணீர் வருதுன்னா, ஒரு தலாக்கும் சொல்லாம ஒரு மனைவியை ஒருத்தர் தள்ளி வச்சிருக்காரு, அது என்ன ரத்து? அது விவாக ரத்தா? ரத்து இல்லாத விவாகமா? அந்தம்மா ஜீவனாம்சம் கேட்டு மனு போட்டிருக்கு. இப்படி இந்து கணவர்களால் கைவிடப்பட்ட மனைவிமார்களுக்கு என சட்டம் கொண்டு வர தயாரா? கொண்டு வர மாட்டார். கொண்டு வந்தா கொண்டு வர்றவரே ஜெயிலில் இருப்பார். ஆமா, முத்தலாக்கு பண்ண மூணாண்டு சிறை தண்டனைங்க. அப்படி என்றால் முஸ்லீம்களுக்கு ஒரு சட்டம், சோகால்டு இந்துக்களுக்கு ஒரு சட்டம். நான் வேணுமணி தான் சோகால்டுங்கிறேன், ஏன்னா இந்து வரலாறுக்குள்ள போனால் அது தனி கதை. ஆனால் சொல்லப்படுகிற காரணத்தால் அதே வார்த்தையை நாமளும் பயன்படுத்துகிறோம். என்ன கொடுமை! சாதி என்பது எந்த அளவுக்கு விளையாடுகிறது. ஆணவ படுகொலைகளை நினைச்சாலே ரத்தம் கொதிக்குது. எப்படி இந்த வெறி வருது? நான்லாம் என் மனைவி கூட என்னை கேலி பண்ணுவாப்புல, நான் பெத்த பிள்ளைய கூட நீ இப்படி கொஞ்சலையே, ஆனால் உன் பேத்தியை இப்படி கொஞ்சிறியே அப்படி பாப்புல. எவ்வளோ நுணுக்கமான விஷயம் பாருங்க, நான் எப்படி இருந்திருக்கேன் பாருங்க. அப்போ நினச்சி பார்த்தேன், தாத்தாவுக்கும் பேத்திக்கும் இடையிலான உறவு ரொம்ப பாரதூரமானது, ரொம்ப அழுத்தமானது, ரொம்ப ஆழமானது. ஆனால் இதே தமிழ்நாட்டிலே ஒரு பேத்தியை ஒரு தாத்தன் படுகொலை செய்திருக்கிறான். பேத்தி செய்த ஒரே பாவம் ஒரு தலித் இளைஞனை காதலித்தாள் என்பது. கொலை பண்ணிட்டு காவல் நிலையம் வாசல்ல அப்படியே தைரியமாக உட்கார்ந்துருக்காங்க அந்த தாத்தன். என்ன கொடுமை! எப்படி இந்த சாதி வெறி இவ்வளவு காலத்துக்கு பிறகு வருகிறது? பல காரணங்கள் இருக்கு, நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஆட்சியாளர்களும் ஒரு காரணம். ஆட்சியாளர்களே ஜாதி வெறி பிடித்திருக்கிறார்கள், சாதி ஆணவத்திலே இருக்கிறார்கள், சாதியத்திலே திளைக்கிறார்கள். எங்கேயாவது இந்த கூத்து உண்டுமா? ஊபி முதலமைச்சரை சொன்னேன் சாமியார்னு. அவர் சொல்றார், அனுமார் தலித்து தான் அப்படின்னார். டப்புன்னு ஒரு போடு. ஒரு ஆள் பதறி போயிட்டாப்புல. இப்போ இவ்வளோ காலமாக தலித்து சாமியை வா கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம், என்ன கூட அது பெரிய விவகாரமாக இருக்குன்னு. ஏ தலித்து பிராமணர் அப்படின்ட்டாரு. அப்போ அது ஒரு பட்டத்தை கொடுத்தாரு. இன்னொருத்தர் பார்த்தாரு, அனுமார் வந்து ஜாட் அப்படின்ட்டு. அப்போ மூணு ஜாதி வந்துருச்சா, இடைநிலை ஜாதியும் உள்ள புகுந்து. இவ்வளவு பேசுனதெல்லாம் யார் தெரியுமில்ல? அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள். அதுலேயும் ஒருத்தர் அண்ணன் வாலிக்கு ஒரு சாதி, தம்பி சுக்ரீவனுக்கு ஒரு சாதின்ட்டாப்புல. ஒரு குடும்பத்துக்குள்ளே குழப்பத்தை உருவாக்கிட்டாங்க. ஆமாம். அப்படி என்றால் எங்கே சமமான பார்வை இருக்கு? பிறப்பின் அடிப்படையில் எந்த அளவுக்கு பேதம் பார்க்கிறீர்கள்? அதானேயா கொடுமை. இப்ப அவர் சொன்னார் சபரிமலை அது ஒரு பாரம்பரியம்னு. தயவு செய்து நண்பருக்கு சொல்லுவேன், அவர் ஏற்கலாம் ஏற்காம போகலாம், என்னுடைய பணிவான கருத்து. ஓர் அரசோ அல்லது நீதிமன்றமோ ஒரு மதத்தின் சடங்காச்சாரங்களில் தலையிடக்கூடாது, ஏற்கிறேன். அதாவது எந்த சாமிக்கு எந்த நைவேத்தியம், எந்த வேலை, எத்தகைய எத்தனை கால பூஜை, என்னென்ன சாமிக்கு என்ன மாலை இருக்குல்ல. சிவன்னா கொன்றை தான், பிள்ளையார்னா எருக்கம்பூ தான். அதுக்குள்ளேயே சில நுணுக்கமான விவகாரம் இருக்குது. இருந்தாலும் நான் அதுக்குள்ளே போகல, உங்கள் நம்பிக்கை. அதை மாற்ற வேண்டும் என்று அரசு சொன்னால், அதை மாற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்னால் அது தப்பு. பூஜை புனஸ்காரங்களில் தலையிடக்கூடாது நம்முடைய அரசியல் சாசனம் சொல்லி இருக்கு, அதை நான் ஏற்கிறேன். ஆனால் பெண்ணாக பிறந்த பாவத்துக்காக ஒரு இந்து பெண்ணால் ஒரு இந்து கோவிலுக்குள் நுழைய முடியாது என்பது மத பாரம்பரியமா? இது நம்ம பெண்கள் மீது இழைக்கப்படுகிற ஒடுக்குமுறை இல்லையா? இது பாலின பேதம் இல்லையா? அது கூடாது என்று அரசியல் சாசனம் சொல்லுது. அந்த அரசியல் சாசனத்தின் அடிப்படையிலே தான் ஐந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளில் நான்கு பேர் இது பெண்ணுரிமை பிரச்சனை, இந்து மத பிரச்சனை அல்ல, ஆகவே சபரிமலை கோயிலுக்குள் அனைத்து வயது பெண்களும் போகலாம்ங்கிறாங்க. வேடிக்கை என்ன தெரியுமா? தீர்ப்பு சொன்ன உச்ச நீதிமன்றத்தை விட்டுட்டாங்க. அமுல்படுத்துகிற தோழர் பினராயி விஜயனை போட்டு பாடாப்படுத்துறாங்க. இந்த கூத்து எங்க போய் சொல்லுவீங்க? அப்படி என்றால் சனாதன தர்மம் என்பது எப்படி நடைமுறைகளை ஆளுகிறது என்பதை எண்ணிப்பார். அதே போல் நம்முடைய அரசியல் சாசனத்தில் ஒரு வாக்கியம் இருக்கிறது, எனக்கு ரொம்ப பிடிச்ச வாக்கியம், we must develop the scientific டெம்பர்னு போட்டு வச்சிருக்கோம். விஞ்ஞான சிந்தனையை வளர்க்கணும். சூப்பர். எப்படியெல்லாம் நம்மால் அம்பேத்கர் வார்த்தைகள் போட்டுக்காருவார். இந்திய விஞ்ஞானிகள் மாநாடு நடந்துச்சு. விஞ்ஞான சிந்தனை வளர்க்கணும்ல. ஒருத்தர் வந்தார், தெளிவாக பேசினார். ஐயா கௌரவர்கள் நூறு பேர் எப்படி பிறந்தான்? அந்த காலத்திலேயே சோதனை குழாய் மூலமா தாயா பிறந்தான்டாப்ல. இவர் பொதுக்கூட்டத்தில் பேசுறா பரவாயில்லைங்க, கட்சி கூட்டத்தில் பேசுறா பரவாயில்ல, விஞ்ஞானிகள் மாநாடு இப்படி ஒரு விஞ்ஞான செய்தி பூரா அசந்து போயிட்டான்.
பயங்கரமாக இருக்கு. அடுத்து ஆரம்பித்தார், ராணு ராவணனுடைய ராஜ்யத்தில் ஏர்போர்ட் இருந்துச்சுன்னாப்புல. இது அதே இங்கிலீஷ் வார்த்தையில் நான் அப்படி சொல்கிறேன், ஏர்போர்ட் விமான நிலையம். ஏன்னா அவர் சொன்ன அற்புதமான ஒரு தர்க்க வாதத்தை பாருங்க. ராவணன்கிட்ட புஷ்பக விமானம் இருந்துச்சுல, விமானம் இருந்தால் விமான நிலையம் இருந்திருக்கணும் இல்லையா? கூறுகட்டத்தனமாக இருக்கு. அந்த ஆளுக்கு எப்படி எண்ணிக்கை தெரிஞ்சல, இருபத்தி நாலு வகை விமானமா அவர் சொல்றாரு. ஒவ்வொரு வகை விமானமும் இறங்க தனித்தனி ஏர்போர்ட்றான்டாப்ல. கேட்ட விஞ்ஞானி உலாம் அசந்து மிரண்டு போயிட்டாப்ல. என்னடா இப்போ என்ன தெரியுமா, இப்போ லேட்டஸ்டாக இப்போ தான் காலையில் வரும்போது பார்த்து வரேன், என்ன நியூஸ் தெரியுமா? இனிமே விஞ்ஞான மாநாட்டில் எவனாவது வந்து பேசுனா முதல்ல ஒரு அபிடவிட் தாக்கல் பண்ணு போட்டிருக்காங்க. என்னன்னா, நான் விஞ்ஞான செய்தியை மட்டும்தான் சொல்லுவேன் என்று ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும். உங்களுடைய உரையின் சா சாரத்தை முதல்ல எங்களுக்கு அனுப்பணும், அதை பார்த்த பிறகு தான் நீ பேச விடுவேன்னு இப்போ தீர்மானம் போட்டிருக்காங்க. இந்த நாட்டில் அப்படி தான் பேசுவாங்க. ஏன்னா நாட்டின் பிரதமரே அப்படி பேசினவர். என்ன பேசினார்? ஒரு மருத்துவமனை திறப்பு விழாவில் போய், ஐயா அந்த காலத்திலே பிளாஸ்டிக் சர்ஜரி உண்டியா, பிளாஸ்டிக் சர்ஜரி இல்லைன்னா மனித உடம்புல யானை தலையை எப்படி பொருத்தி இருக்க முடியும்? இவர் பிரதமர், அப்ப இப்படி தானே பேசுறாங்க. எங்கே இருக்கிறது அரசியல் சாசனம்? எங்கே ஆட்சியிலே இருக்கிறது அரசியல் சாசனம்? நடப்பிலே இவ்வளவு கூத்துக்கள் நடக்கின்றன. தலைவர் அவங்க பேசணும். ஒன்று ரெண்டு பாயிண்ட் சொல்லி நான் முடிக்க போறேன். சோசலிச குடியரசுன்னு போட்டிருக்கீங்க, ஆனால் என்ன நடந்துக்கிட்டு இருக்க? நீங்கள் ஃபேஸ்புக்கில் கூட அழகாக போட்டுக்கிட்டே வர்றாங்க. பொதுத்துறைகளை பூரா அழிக்கிறீங்களேயா. நம்முடைய பிஎஸ்என்எல்லுக்கு ஃபோர் ஜி கிடையாது. நம்முடைய ஹெச்ஏஎல் ஆகிய இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடுக்கு ரஃபேல் கிடையாது. அது ரெண்டு அம்பானிகளுக்கு உண்டு. கேட்டால் இதான் சோசியலிச குடியரசுன்ட்டான். இந்திரா காந்தி அம்மா இருந்தால் நொந்து போயிருக்கு. ஏயா இதுக்காயா சோசலிஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை நான் அரசியல் சாசனத்துடைய முக உரையில் அது பிரியாம்பிள்ல சேர்த்தேன். எங்கே இருக்கு அரசியல் சாசனம் கேட்குறேன். நான் பார்க்குறேன். சனாதன தர்மமே என்பதற்கு சொல்லுவேன், சாணக்கியனுடைய தர்மம் தான் இன்றைக்கு பொருளாதாரத்தில் தெரிஞ்சுக்கங்க. சாணக்கியனுடைய அர்த்த சாஸ்திரத்தை தமிழில் படிச்சுவேங்கிறதுனால நான் உரிமையோடு சொல்லுகிறேன். அதில் என்ன தெரியுமா எழுதி வச்சிருக்காப்புல? ஒரு அரசாங்கம் தனது கஜானாவை நிரப்புவதற்காக, சாணக்கியனுடைய சொல் இது, ஒரு அரசாங்கம் தனது கஜானாவை நிரப்புவதற்காக மூட நம்பிக்கைகளை பயன்படுத்தி கூட மக்களிடமிருந்து பணத்தை வசூல் பண்ணலாம்னு எழுதி வச்சிருக்காங்க.
நான் சொல்வது பொய் என்றால் நான் சவால் வர்றேன், என் கையில் இருக்க தமிழாக்கம் காமிக்கிறேன். எத்தகைய மூட நம்பிக்கைகள் வேற வரிசை பட்டியல் போட்டிருக்காரு. நான் நேரம் கருதி அதுக்குள்ளேயெல்லாம் போகல. இன்றைக்கு மக்களை ஏமாற்றி வசூல் செய்கிறீர்கள், அதையும் பெருமையாக சொல்லுகிறேன். இத்தனை லட்சம் கோடி ரூபாய் வரி வந்துருச்சு. எதனால் ஜிஎஸ்டியை கொண்டு வர்றோங்கிறீங்க? இருபத்தெட்டு சதவீதம் உலகத்திலே எங்கேயும் இல்லை அளவு கொண்டு வந்தது நீங்க தான். தேர்தல் வந்த உடனே குறைக்கிறீங்க, தேர்தல் முடிஞ்சு தப்பி தவறி வந்தால் மீண்டும் இருபத்தெட்டாயிரம் முப்பத்தெட்டாயிரம். எங்கே இருக்கிறது சமதர்ம குடியரசு? இல்லை இல்லை நண்பர்களே, நமக்குள்ள மிகப்பெரிய சிக்கல் வந்து என்னன்னா, எழுத்து ரூபத்திலே அரசியல் சாசனம் இருக்கு, ஆனா நடைமுறையிலே இந்த சனாதன தர்மம் மனு அதர்மம் தான் இருக்கு. இன்னும் கூட நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா எழுத்து ரூபில் வச்சுக்கிட்டே ஆனால் நடைமுறையில் வேற வேலை பண்ணுறாங்க. நம்மளை ஏமாத்துறதுக்கு இது கூட வசதி, கொஞ்சம் காலம் இருக்கட்டும்னு கூட பார்ப்பாங்க போட்டு, பிறகு பார்ப்போம், காலி பண்ணிடுவோம். ஐயா எல்லாம் அரசியல் சாசனப்படி தாயா பண்ணுறோம், நாங்கள் ஒன்று ஒன்றும் மாற்றலையே. ஆனால் நாங்கள் கவனமாக எல்லாத்தையும் தான் யோசிக்கிறோம். எந்த அளவுக்கு எவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தி பட்டியல் சாதி மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் உரிமைகளை பெற்றுத்தந்தார் அண்ணல் அம்பேத்கர். எவ்வளவு பெரிய போராட்டம்! இது பல பேருக்கு தெரியாது இந்த செய்தி. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் குரல் கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர். ஆமாங்க, இந்த செய்தியை நீங்க அவசியம் போய் சொல்லுங்க. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் குரல் கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர். இந்து திருமண சட்டங்களிலே முற்போக்கான திருத்தங்களை கொண்டு வர முயற்சி செய்தார், முடியல. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஆபத்து வந்தது. புதிய இந்த அரசியல் சாசனம் வந்தவுடன் அதில் உள்ள சில நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி பெரியார் கிளம்பினார், ஆபத்து சமூக நீதிக்கு என்று. அதற்காக அரசியல் சாசனத்தை திருத்தியது யார்? திருத்தத்தை கொண்டு வந்தது யார்? அன்றைக்கு சட்ட அமைச்சராக இருந்த அண்ணல் அம்பேத்கர். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தெரியல இன்னும் அண்ணலினுடைய பெருமை. இப்படியெல்லாம் சிரமப்பட்டு ஒவ்வொன்றும் போராடி போராடி வந்தது இவங்களுக்கெல்லாம். ஆனா உயர் சாதியினருக்கு மட்டும் ரெண்டே நாளில் கொண்டாந்து முடிச்சுட்டானே ஐயா கதையை, ரெண்டே நாள்ல. அப்படி என்றால் இந்த அரசியல் சாசனத்தை வச்சுக்கிட்டு என்ன விளையாட்டு வேணாலும் விளையாடலாம், இப்படி ஒரு சாதனை இருக்கட்டுமையாங்கிற அளவுக்கு அதை இன்றைய தினம் மிக மோசமான முறையில் தவறாக பயன்படுத்துகிற வித்தையை இன்றைய ஆட்சியாளர்களும் அவருடைய குருபீடமாகிய ஆர்எஸ்எஸும் கடைபிடித்து கொண்டிருக்கிறது. ஆக ஒற்றை வரியிலே சொன்னால், தோற்றம்தான் இன்றைக்கு அரசியல் சாசனத்தின் படியான ஆட்சி. ஆனால் யதார்த்தம் சனாதன மனுவாத அதர்ம ஆட்சியே. இதுவே என்னுடைய தீர்ப்புரை அல்லது தலைமையுரை. நன்றி, வணக்கம்.